டிஆர் சார் கூப்பிட்டாரு. கூப்பிட்டுட்டு இது மாதிரி சொன்னார், இது மாதிரி ஏய் என்னடா சிம்பு கூட மட்டும் தான் பண்ணுவியா, என் கூட எல்லாம் பண்ண மாட்டியா அப்படின்னாரு. இல்லை சார் நான் நான் பண்றேன் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னேன். ஒரு கதைடா, கருப்பனின் காதலி, ஃபுட்பால் பிளேயர் அண்ணன், நீ கூட விளையாடடா அப்படின்னு எம் எஸ் பாஸ்கர் எல்லாரும் கூப்பிட்டு வந்துட்டாரு, இவங்கள பிளேயர்ஸ் அப்படின்ட்டு. ஆனா என்னென்ன அப்படின்னா அப்போ ஒரு கதை ஒன்று பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கு முன்னாடி இந்த வீராசாமி அப்படின்னு ஒரு விஷயத்த பண்றேன்னா ஓகே சூப்பர்னு. வீராசாமியில என்னன்னா சில விஷயங்கள் நடந்துச்சு, அதெல்லாம் வந்துட்டு இது வரைக்கும் என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை அந்த மாதிரிலாம்.
ம்.
அவரு டிஆர் சார் என்ன பண்ணுவாரு, டைரக்ஷன்ல சில விஷயத்த சொல்லி கொடுக்கும்போது கொஞ்சம் சரியா பண்ணலாம் டென்ஷன் ஆயிடுவாரு.
ம்.
ஆஹ் இங்க ஈசிஆர்ல ஒரு ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவன் பாம்பே ஹீரோ, ஹீரோயினும் பாம்பே, ஆஹ் ரெண்டு பேரும் இது இவ்வளவு தூரம் இருக்கும் ஸ்விம்மிங் பூல், இங்க இருந்து இப்படி நீட் வச்சுக்கிங்களா, அந்த எண்ட் இருக்கு இல்லைங்களா சேவர், அங்க ஒருத்தர் நிக்கிறாருல, அங்கதான் ஹீரோ நிக்கிறாரு, அங்க ஹீரோயின் நிக்கிறாங்க, இங்க கேமரா, இது ஃபுல்லா ஸ்விம்மிங் பூல்.
ஆமா சார். ம்.
இங்க அவர் சொல்லி தராரு, ஏ கிட்ட போடா, இப்படி பண்றா அப்படி பண்றா, சாங் ஒன்னு எடுத்துக்கிட்டு இருக்காரு, கிட்ட போடா அப்படி பண்றா அப்படி பண்றா. அவன் ஒண்ணுமே புரியல, அவன் பாட்டுக்கு ஒரு மாதிரி நின்னுட்டே இருக்கிறான். டேய் பண்றா பண்றான்னாரு, பயங்கர டென்ஷன் ஆனாரு. டக்குன்னு தண்ணியில குதிச்சுட்டாரு.
ஆ.
தண்ணியில குதிச்சு ஸ்விம்மிங்லேயே வரல, வரண்டா அப்படின்னாரு.
ஸ்விம்மிங்லயே போனாரு.
அவன் பதறி போய் எப்படி ஓடுறதுன்னு தெரியாம பண்ண மாட்டியா நீ அப்படின்னு போனாரு. ஏறினாரு, ரெண்டு அரை பக்கத்துல என்ன கூப்பிட்டாரு, ஏன்னா அவர் பொண்ணு தொட மாட்டாரு. என்ன கூப்பிட்டு,
சார் அந்த நேரத்துல ரொம்ப கண்ணியமா இருந்திருக்காரு சார்.
ஆமா ஆமா என்ன கூப்பிட்டு அவர் எல்லாமே பண்ணி காமிச்சாரு, பேச்சு கீச்சு எல்லாமே பண்ணி காமிச்சிட்டு எல்லாம் பண்ணிட்டு இது மாதிரி பண்றா அப்படின்னாரு. சரி என்ன என்ன நானும் ஈரமாயிட்டேன்.
திரும்பி ரிட்டர்ன் எப்படி சார் மறுபடியுமா?
இல்ல திருப்பி குச்சிட்டாரு தண்ணியிலேயே.
ஓ.
நாங்கெல்லாம் சுத்திட்டு வந்தோம். அப்புறம் மேல ஏறினாரு, ஏறிட்டு டவல் கொடுத்தோம், வாங்கவே இல்லை, அப்படியே ஆக்ஷன் அப்படி சொல்லி எடுத்தாரு.
ஆக்ஷன். இந்த டேக் எப்போ ஓகே ஆகுதோ அப்பதான் நான் தோட்டுவேன் அப்படின்னு.
சோ அந்த மாதிரி ஒரு அக்ரஸிவான ஒரு ஷூட்டிங்கு, பயங்கரமான ஒரு விஷயம்லாம் பண்ண மாட்டார். ஆஹ் அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. கேமராமேன் வந்து கொஞ்சம் அவர் வந்து ஒரு ரிதம்ல தான் எடுப்பாரு எப்பவுமே. டிஆர் சார் பாத்தீங்கன்னா வந்துட்டு கத்தியத்தை அப்படி வச்சோன்னா ஜக் அப்படி வச்சோன்னா ஏய் டராக் அப்படி திருப்பி அப்படின்னு கேமராவை. கேமராமேன் கொஞ்சம் வயசானவர், அதுல அவரு அவருடைய அவருக்கு தெரிஞ்சவர் போல அவருக்கு அவர் வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இவர் கத்தியத்தை சக் அப்படின்னு வச்சோம்ல, அதுக்கப்புறம் தான் அவர் இப்படி வராரு. சோ ஆஹ் அப்புறம் திரும்ப சொன்னாரு, யோ வரமாட்டியா நீ டக்குன்னு அப்படின்னாரு.
இதுவா சார் உங்க டக்குன்ற மாதிரி.
வந்தார வந்தாரு அப்படின்னாரு. திருப்பி ஒன் மோர், திருப்பி டக்கு அப்படின்னா திருப்பி இவரு அப்புறம் டக்குன்னு வந்தாரு.
சக். லாரி ஓட்டுற மாதிரி ஓட்டு.
பொறுமையா வந்தாரு. நாங்க இவர் டென்ஷன் ஆனாலே கஷ்டம், நாங்களாம் பக்கத்துல நின்று அண்ணா அண்ணன் இருக்கோம்.
மறுபடியும் குதிச்சிட போறாரு அப்படின்னு.
உடனே என்ன பண்ணாரு, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு இவனுக்கு கத்தி வைக்கிறாருல, அட்டை கத்தி, ஒரு ஒரிஜினல் கத்தி கேட்டாரு.
ஆ.
ரெண்டு கத்தி இங்க ஒரிஜினல், இங்க அட்டை.
ஆ.
டக்கு அப்படின்னாரு பாருங்க. டக்குன்னு ஒரு கேமரா தெரிவிச்சு கேமரா பார்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறமா அது அந்த மாதிரி எடுத்தேன். இந்த மாதிரி சொன்னா இன்னைக்கு ஃபுல்லா ரெண்டு மணி நேரம் சொல்லலாம் அந்த படத்தை பத்தி. ஸோ ஒரு ஜாலியான ஒரு எனக்கு ஜாலியா இதுவா இருந்துச்சு. ஆஹ் சில சீரியஸான சீன்லாம் நான் சிரிச்சுட்டு அப்புறம் அவர் இதுல எடிட்ல பார்த்துட்டு இருந்தாரு. ஏன்னா நான் சில விஷயங்கள் இவங்க மத்தவங்க எல்லாம் பண்றதை பார்த்துட்டு, ஏய் என்னடா அண்ணன் சீரியஸா பேசி சிரிச்சிட்டு இருக்கிற பின்னாடி அப்படின்னாரு. இல்லைண்ணா நான் இவர் எம் எஸ் பாஸ்கர் பண்ண விஷயங்களை பார்த்து இது பண்றேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பட் எனக்கு ஆக்சுவலா ஒரு சிம்பு எனக்கு சான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி காதல் அழிவதில்லை படத்துல என்னை செலக்ட் பண்ணது அவர் தான். ஆக்சுவலா சொல்லணும்னா அவர் தான் என்னை செலக்ட் பண்ணாரு. ஆனா அப்போ ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் அந்த அட்மாஸ்பியர்ல ரிச் பாய்ஸ் மாதிரி போவோம்ல, அதுல நானு, கூல் சுரேஷ், ஆஹ் சுகுமார், கொட்டாச்சி, இது மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் இருப்போம்.
சுகுமார்,
அதுல அவங்களாம் அப்போ ஆர்டிஸ்ட் கொஞ்சம், நான் புதுசு, கூல் சுரேஷும் புதுசு. அப்போ சும்மா போகும்போது நோட்டு சுத்தி விட்டு போறது அப்படி பண்றதெல்லாம் பண்றது. அப்போ என் பேர் மட்டும் பர்டிகுலரா சொல்லி கொடுப்பாரு, ஏ சந்தானத்தை வர சொல்லி, ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர சொல்லினா வந்து நிற்போம். ஆஹ் அந்த ஒரு இது இன்னைக்கும் நான் பார்த்தேன்னா மீட் பண்ணா படம் பண்ணணும்னா சொல்லுவாரு, இந்த மாதிரி ஒரு கேரக்டரா பண்றாங்க. நடுவுல ஒரு ஒரு படம் ஒன்று, ஒரு மியூசிக் டைரக்டர் ஒன்று பண்றதுக்கு ஒன்று சொன்னாரு, என்ன நடிக்க சொன்னாரு, சந்தானமா வந்து நீ பண்ணுனாரு, பண்றானே அப்படின்னு சொன்னேன். ஜாலியா இருக்கும் அவர் கூட பண்ணா. நான் அது மூணு வருஷம் எடுத்தாரு, ரொம்ப லேட் லேட் ஆகி போச்சு.
வீராசாமி
மூணு வருஷம் டேட் கொடுத்து நடிச்ச என்னுடைய அவ்வளவு பிடிக்கும் எனக்கு, நான் நடிச்ச படத்துலயே ஜாலியா இருந்துச்சு அது.
சார். இப்போ வீராசாமி வந்து டிவில எல்லாம் ஏதாவது பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணும்? அதுல அது குறிப்பா அதுல அவர் இறக்குற மாதிரி ஒரு சீன் ஒன்று வரும் சார். நிறைய மீம் டெம்ப்ளேட்லாம் கூட அது வரும். ஸோ அந்த மாதிரி நீங்க இப்ப இந்த ஹியூமர்லாம் வந்து பேக் சைட்ல இவ்வளவு நடந்திருக்குல்ல, இப்போ டிவியில பார்க்கும்போது இது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தோணும்ல.
ஆமாம், அப்போ நிறைய நடந்துச்சு. கடைசி சீன் அவர் இறப்பாரு. அப்போ என்னாச்சுன்னா அவர் ஒரு மியூசிக்கலா தான் ஒன்று பண்ணுவார், அது நமக்கு தெரியாது அப்படின்ட்டு இப்படி சாஞ்சிட்டாரு. நாங்க இப்படி நோனியே அழ ஆரம்பிச்சிட்டோம், ஒன்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஏய் நான் இன்னும் சாவே இல்லடா. எம்எஸ் இல்ல நான் இப்படி இல்லை, அதுலடா அது வந்து ஒரு ஆக்ஷனுக்கு தான்டா அப்படி போய் தும் அப்படின்னு வருவோம்டா. சரிங்கண்ணா ஓகேண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பண்ணோம். அது மாதிரி நிறைய இருக்கு அதுல சொல்லணும்னா. பட் ஒரு ஒரு நல்ல ஒரு ஹியூமன், அவர் மாதிரி ஒரு ஒரு டெடிகேஷனான ஒரு ஒரு ஹானஸ்டா ஒரு விஷயத்த பண்ற ஒரு டைரக்டரை பார்க்கவே முடியாது. ஸோ அந்த விதத்துல அவர் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அதே மாதிரி என்னை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தினது அவர் தான் அப்படின்லாம். ஆனா எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்தது சிம்பு தான்.
உங்களை ஒரு தடவை பாஸ்போர்ட் எடுத்துட்டு வீட்டுக்கு வர சொல்லி கடைசியா ஏமாத்திட்டாராமே சார்?
ஆமா ஆமா, அது சாங் ஷூட்டுக்கு நீங்க மட்டும் ஸ்கிரிப்ட் பண்ணும்போது காமெடி பண்ணும்போது சந்தானம் இது என்ன பண்ணலாம் அது என்ன பண்ணலாம் சொல்லி எல்லாம் கேக்குறீங்க, டூயட் பாடும்போது மட்டும் தனியா போயிடுறீங்க, அப்போ மட்டும் எங்களை கூட்டின்னு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். உடனே சரி சாங் ஷூட்டுக்கு நீ வந்துடுற அப்படின்னாரு.
ஃபாரின்.
ஆமா ஃபாரின் வந்துடுறேன்னா சரி சொல்லி நான் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு வந்தா வந்துட்டு பார்த்தா அது மாதிரி சும்மா அன்னைக்கு ஏப்ரல் ஃபுல் சொல்லி கலாய்ச்சிருக்காரு. நான் உடனே சத்யனுக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ சத்யனுக்கு கூட மன்மதன் நடிச்சிருந்தான். அது மாதிரி ஃபாரின் போண்டான்னா அவன் பாஸ்போர்ட்டே எடுக்கல. அவன் போய் பாஸ்போர்ட் அதெல்லாம் அப்ளை பண்ணி ஒரு மாசம் கழிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தான். ஏன்னா ஏப்ரல் ஃபுல் முடிஞ்ச ஒரு மாசம் ஆயிடுச்சு. அப்போ அந்த மாதிரி நிறைய பண்ணுவோம். நானு சிம்பு எல்லாமே விடி விகணேஷ வந்து பிராங்க் பண்றது, அது மாதிரி ஏதாவது இந்த மாதிரி நாங்க மீட் பண்ணாலும் ஏதாவது ஒன்று ஜாலியா பண்ணிட்டு இருப்போம். திடீர்னு ஃபோன் பண்ணி அவர் ஏதாவது ஒன்று கலாய்க்கிறது. அந்த